வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு புது பதிவுல உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு ஒரு சிறப்பு பதிவாக சனி வக்ர இந்த நவம்பர் மாதம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர் வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து அவர் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் அதனால இது வந்து ஒரு நான்கரை மாதங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இது எல்லாத்தையுமே நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க சனி பகவான் நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாடுல அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்கு தான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும் போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் அப்படி இருக்கும்போது அந்த சிந்தனைகளை நீங்க ஒரு ஆன்மீக ரீதியாக செல் செல்லும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் பத்தாம் இடத்துல இயல்பு நிலைக்கு அதாவது பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலைக்கு வர்றார் இயல்பு நிலைக்கு வந்துட்டாருன்னா அவர் என்ன மேடம் எங்களுக்கு பண்ண போறாரு ஏற்கனவே இயல்பா இருந்தாலும் வக்கரமாக இருந்தாலும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே இல்லை எங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இயல்பு நிலைக்கு வராரு அப்படின்னு அப்படின்னாலே பாத்தீங்கன்னா இதனால் வரைக்கும் பின்னோக்கி செல்லும் போது உங்களுக்கு வாழ்க்கையில எதையோ ஒரு இழந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு உறுத்தல்கள் இருக்கும் மன உறுத்தல்கள் இருக்கும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும் ஆனாலும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்காது அதுதான் அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிரகங்களும் செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் ஒரு கிரகங்கள் வக்கரம் ஆகுதுனாலே அதுல கிடைக்கக்கூடிய அந்த பலன்கள்னால நம்ம ஒரு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டோம் அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம் இப்ப இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகம் சனியாகப்பட்டது வக்ரம் ஆனாரு நான்கரை மாதங்களுக்கு வக்ரமாகவே இருந்தாரு அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் நிறைய வந்திருக்கும் இந்த டயத்துல செஞ்சுட்டா ஏதாவது நடந்துருமோ நம்மளுக்கு எதிர்மறையாக நடந்துருமோ நம்ம தொழில்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் எல்லாம் நம்ம இழந்துருவோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு தவறான புரிதல்கள் ஒரு பயம் உள்ள அந்த வக்கரமான கூடிய கிரகம் அததான் அங்க தூண்டும் உங்களுக்கு ஒரு பயம் உணர்ச்சியை தூண்டி அந்த தொழில எந்த விதமான ஒரு மாற்றங்களையும் செய்ய விடாம இதற்கு அந்த தசா புத்திகளும் உங்களுடைய தசாபுத்திகளும் பிறந்த கால தசாபுத்திகளும் தலைமை ஏற்று நடத்தும் இந்த கோச்சார கிரகங்கள் நமக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ணுதோ அதற்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடியது நம்மளுடைய தசாபுத்திகள் இந்த தலைமை ஏற்று நடத்தக்கூடிய அந்த தசா புத்திகள் இந்த உணர்ச்சிகளை அந்த மாதிரியான ஒரு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தி விடுமோ அப்படின்னு மாதிரியான ஒரு பயத்தை கொடுத்து சில பேருக்கு அந்த மோசமான தசாபுத்தி சனி திசை ராகு திசை கேது திசை ராகு திசையை விட கேது திசை இருக்கிறவங்களுக்கு மிக அதிக அளவுல தாக்கத்தை ஏற்படுத்திருக்கும் திசை நடத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையவே அழியக்கூடிய அளவிற்கு அந்த தசாபுத்தி காலங்கள்ல இருக்கும் அந்த அளவிற்கு அந்த தசாபுத்திகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து அந்த தொழில எந்த விதமான ஒரு மா மே செய்ய விடாம ஆக்கிருக்கும் சில பேர் துணிஞ்சு செயல்பட்டு இருப்பீங்க அந்த துணிஞ்சு செயல்படும் போது நிறைய லாபங்கள் வந்திருக்கும் அந்த லாபங்கள்னால உங்களுக்கு எந்த விதமான ஒரு பயனுமே இருக்காது ஒரு கடனை அடைக்கிறதுக்கோ இல்ல எங்கயாவது நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருப்பீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட் மூலமாக ஒரு ஏமாற்றமோ அந்த மாதிரியாக கொடுத்துரு அதுதான் அந்த வக்ர கிரகங்கள் செய்யும் போது பலன்களை கொடுக்கும் போது அந்த பலன்கள் மூலமாக உங்களுக்கு எந்த விதமான ஒரு பெரிய அளவிற்கு உங்களுக்கு சாட்டிஸ்பாக்சன் இல்லாததுதான் இந்த வக்ரமாக இருக்கும் இப்ப வகர நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அப்படி இருக்கும்போது இந்த ராசி என்பர்களுக்கு அந்த தொழில ஒரு ஸ்டெடியான ஒரு ஸ்திரமான ஒரு நிலைப்பாடுன்றது இப்போ உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் இந்த நான்கரை மாதங்களுக்கு ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால மார்ச்சுக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறதுனால இந்த ராசி என்பர்களுக்கு தொழில் ரீதியான ஒரு ஸ்திரமான ஒரு நிலை உண்டான ஒரு இந்த நான்கரை மாதங்கள் ஒரு அஸ்திவாரமாக இருக்க போதுதான் இந்த ராசி அன்பர்களுக்கு ரிஷப ராசியில கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மேலும் பதவி உயர்வு பணப்புழக்கங்கள் அதிகமாக சில நிலைப்பாடுகள் வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது ஏன்னா சில பேருக்கு வேலை செய்யும் போது அந்த சில பதவி உயர்வு எல்லாம் ஒரு தாமதமாகவே இருந்திருக்கும் அந்த சனி பகவான் ஒரு ஆறு மாதமாக எனக்கு வர வேண்டிய அந்த ப்ரமோஷன்ஸ் டிரான்ஸ்பர்ஸ் இது எல்லாமே கிடைக்காம இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் இந்த நான்கரை மாதங்களுக்குள்ள கண்டிப்பா கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் நேரமாக இருக்கும் உங்களை தேடி வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஏதாவது புதுசு புதுசா பண்ணிக்கிட்டே இருக்கணும் தொழிலாக இருந்தாலும் சரி சரி வேலையாக இருந்தாலும் வேலையில ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிட்டே நோக்கி பயணிக்க கூடிய நட்சத்திர அன்பர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய வேலையிலையும் ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாடு கொண்டிருப்பவர்கள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்கள் இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி அந்த வேலையில ஒரு நல்ல மாற்ற வேலை இழந்தவர்களுக்கு ஒரு புதிய வேலை வாய்ப்பையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வேலையில ஒரு நல்ல பதவி உயர்வு வருமானம் இதையெல்லாம் கொடுப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல வெளிநாடு வாய்ப்புகள் இந்த ரோஹிணி நட்சத்திர அன்பர்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு அடுத்து மிருக ஷீரிட நட்சத்திர அன்பர்கள் ரிஷப ராசியில இருக்கக்கூடிய இந்த மிருக ஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தமான பல வில்லங்கங்கள் இந்த காலகட்டத்தில் தீரக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேர் ஏக்கற்க கணக்குல அதாவது சென்ட் கணக்குல நீங்க வச்சிருந்தாலும் நிறைய சொத்துக்கள் வச்சிருந்தாலும் அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்கும் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு நீங்க ஒரு ஏமாற்றத்தையே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க இந்த மிருக சீரிட நட்சத்திர அன்பர்கள் அதுல உங்களுக்கு தன்மானம் உங்களுடைய எல்லாத்தையுமே இழந்து குடும்ப ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் எப்படியோ இருந்த இந்த மிருக நபர்கள் இந்த காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய நிலைக்கு ஒரு தனிமரமாக நின்று நவம்பர் மாதத்துக்கு ஒரு மாற்றங்கள் தேடி வரக்கூடிய நேரம் ஏன்னா அந்த சனி பகவான் நிவர்த்தி ஆகிறதுல இருந்து அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுதுன்னு நம்ம முக்கியமா பாக்கணும் இந்த மிருக ஷீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகதான் இந்த நான்கரை மாதம் இருக்க போது இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய பார்வை தான் இந்த மாத காலகட்டங்கள்ல செயல்பட போது எந்தெந்த விழுதுபோது பார்வைப்படுது அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் இடமான அந்த விருச்சிக ராசியில பார்வை விழுது இதனால உங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய ஒரு யோகங்கள் கிடைப்பதற்கும் புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு உண்டான ஒரு சிறந்த ஒரு நான்கு மாதமாகவும் இருக்க போகுது நிறைய பேர் சொத்துக்களை எல்லாம் இழந்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு இருந்திருப்பீங்க அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த சனியினுடைய புதிதாக சொத்துக்கள் வாங்குவதற்கு உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு இடமாற்றம் இடமாற்றம் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது தாமதமான திருமணங்கள் எல்லாமே தடையாக இருந்த திருமணங்கள் எல்லாமே உங்களுக்கு அதுல இருக்கக்கூடிய தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சனி பகவானினுடைய பார்வையாகப்பட்டது திருமண பாக்கியத்தை அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல அந்த திருமண உறவுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பதற்கும் உண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த நான்கரை மாதங்கள் இருக்க போது ஏற்கனவே முயற்சி பண்ணலாமா கேட்கக்கூடியவர்கள் இந்த நான்கரை மாதங்கள் தாராளமா முயற்சி பண்ணலாம் அவர் பதினோராம் இடத்திற்கு வந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய திருமணம் பற்றிய அந்த ஆலோசனையை வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமைவதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக இருக்க போது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக இந்த நான்கரை மாதங்கள்ல சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுடைய குடும்பத்தினால ஒரு மா அவமானங்களை சந்தித்த பெண்களோ இல்ல வேலையினால அவமானங்களை சந்தித்த பெண்களோ இல்ல உங்களுடைய தொழில்னால அவமானத்தை சந்தி நிறைய பேர் நிறைய இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி தன்னால செய்ய முடியும் அப்படின்னு ஒரே தன்னம்பிக்கையோட நீங்க எல்லாமே ஆரம்பிச்சிருப்பீங்க ஆனா கடந்த ஒரு ஆறு மாதமாக நான்கு மாதமாக அந்த தொழில்ல நிறைய மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த ரிஷபராசி பெண்கள் எல்லோருக்குமே இப்போ ஒரு புத்துணர்ச்சியான வாழ்க்கை ஏற்படுவதற்கு ஒரு சாதகமான ஒரு மாதமாக சொன்ன மாதிரி உங்களுடைய தசாபுத்தி தான் தலைமை ஏற்று நடத்தும் இந்த ஒவ்வொரு கோச்சார கிரகங்கள் நகரும் போது தசாபுத்தி தான் தலைமை ஏற்று நடத்தும் அதனால அந்த தசாபுத்தி பலன்களை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் திருமணம் ரீதியாக ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்